வணக்கம். இன்று பிறந்தநாள் காணும் அனைவருக்கும் ஓகே. கண்ணு ஒரே எரிச்சலா இருக்குது. செல்லை பார்த்தாலுமே கண்ணு எரிச்சல் வருது. வணக்கம். இன்று பிறந்தநாள் காணும் அனைவருக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். திருமண நாள் காணும் அனைவருக்கும் திருமண நாள் வாழ்த்துக்கள். வாருங்கள் உறவுகளே, நான் உங்கள் பாசத்திற்குரிய Harini and Renga. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வாங்க பேசலாம். வாங்க கேஆர்சிமா, ஹாய். வணக்கம் கேஆர்சிமா, வணக்கம். வணக்கம். பாசமலர் குடும்பம் நேரலைக்கு வரும் அன்பான உறவுகளுக்கு பாசமலர் Harini and Renga சார்பாக வணக்கம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. அருமை கேஆர்சிமா, பூமாதேவி வீட்டுக்கு சகோ நல்லா இருக்காங்க. சகோதரி நல்லா இருக்காங்க. பாசமலர் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் பாசமலர் Harini and Renga சார்பாக இனிய இரவு வணக்கம். செல்லம்மா நலமா? நல்லா இருக்காங்க கேஆர்சிமா. நான் சாப்பிடல கேஆர்சிமா, இனிமே தான் சாப்பிடணும். வீடெலாம் கொஞ்சம் ஒதுங்க வச்சு சுத்தம் பண்ணிட்டு இருந்தா, அதனால எதுவும் செய்யலை, எதுவும் சாப்பிடல. இப்போதான் இனிமே தான் சாப்பிடணும் ஏதாவது. இன்று விடுமுறை எப்படி போனது? ரொம்ப போராக போனது. எனக்கு லீவே பிடிக்காது. டியூட்டிக்கு போனால் தான் பிடிக்கும், வீட்டில் இருக்கிறது பிடிக்காது, பிடிக்கல. தலைவலி வரும் எனக்கு. ஏன்னா நம்ம மதியானத்தில் கொஞ்சம் நேரம் உறங்குவோமா, அது பார்த்தீங்கன்னா தலைவலி வருது எனக்கு. வாங்க முருகா, வணக்கம். இனிய இரவு வணக்கம் தாயே. நீங்கள் சாப்பிட்டீங்களாம்மா? live இல் இருக்கும் அனைத்து பாச உறவுகளுக்கும் இனிய இரவு வணக்கம். இனிய இரவு வணக்கம். இடியாப்பம் சாப்பிட்டீங்களா? இல்லை, இடியாப்பம் செய்யலை. அந்த இது இடியாப்ப கட்டை பெருசாக இருக்கா, அது விளக்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால வந்துட்டு பணியாரம் ஊற்றி சாப்பிட்டோம். பணியாரம் தக்காளி சட்னி. பிரெட் கேக்கு செய்தாச்சா என்று? பிரெட் கேக்கா? பிரெட் இல்லையே. அவ சொல்லிட்டு லைக் போடுங்கப்பா, எல்லாரும் லைக் போடுங்க, லைக்கை போடுங்க. முருகா சாப்பிட்டீங்களா? முருகா என்ன சாப்பிட்டீங்களா? லைக்கை போடுங்கப்பா. 2 லைக் தான் வந்திருக்கு, லைக் போடுங்க. பிரெட் கேக் செய்யலை.
லைக் போடுங்கப்பா, லைக் போடுங்க. ஓ முருகா சகோ வணக்கம். ரெட் கலர் இருக்கா கேஆர்சி? ஒயிட் கலர் தான் இருக்கா? வாங்க முருகா முருகா வணக்கம். குட்டிமா சாப்பிட்டீங்களா? வாங்க சாப்பிடலாம். தோசை சிக்கன் குழம்பு. கண்டிப்பாக வரேன் முருகா, நீங்கள் சாப்பிடுங்க முருகா. முருகா நான் கண்டிப்பாக வரேன், நீங்கள் சாப்பிடுங்க. சரி, யாருமே பணியாரம். ஆமாம் ஆமாம். வாங்க வணக்கம் கலைமா, ஹாய் வணக்கம். வாங்க வணக்கம் சகோதரி, நல்லா இருக்கீங்களா? வாருங்கள் வணக்கம். தீர்ந்துடுச்சா? நாங்கள் 9 9 பணியாரம் ரெண்டு ரெண்டு ஈடு ஊற்றுனேன். ஃபஸ்ட்டு ஒரு ஈடு வந்து பாப்பாவுக்கு கொடுத்தேன். ஃபஸ்ட் இன்னொரு ஈடு சின்னது, ரொம்ப குட்டி குட்டியாக தான் இருந்தது. பெரிய கல் வாங்காமல் சின்ன கல் வாங்கிட்டேன். You from? I am Manapparai. மணப்பாறையா நீங்கள்? மணப்பாறையில் எந்த ஏரியா நீங்கள்? மணப்பாறையில் எந்த ஏரியா? நான் எந்த ஊருன்னு தெரியுமா உங்களுக்கு? கலை, நானும் வந்து மணப்பாறை தான். நீங்கள் எந்த ஏரியா சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இங்கே சப்ஸ்கிரைப் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கலை. வெள்ளை கலர் தான் இருக்குது. live போடவே மனசே கஷ்டமாக இருக்குது கேஆர்சி. சும்மா வெறும் போஸ்டர் வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா 800 எவ்வளோ பேர், 600 700 பேர் பார்க்குறாங்க. நமக்கு காவியம் கலை சகோ வணக்கம். வீரப்பூரா நீங்கள்? சரி சரி. அப்புறம் மணப்பாறைன்னு சொல்கிறீங்க. நான் தான் மணப்பாறை. வீரப்பூர் எனக்கு தெரியுமே. வீரப்பூர் கார்த்திக்னு சொல்லி ஒருத்தர் நம்ம live க்கு வருவார். வீரப்பூர் கார்த்திக் தெரியுமா? அவர் கோவில் பூசாரின்னு சொன்னார். வணக்கம் பாசமலரே. வாங்க கிஷோர் அண்ணா வணக்கம். ஹாய் அண்ணா. ஹாய் அக்கா. அண்ணா ஃப்ரம் ஸ்ரீலங்கா. ஸ்ரீலங்காவா? வாங்க வணக்கம். டிஆர் டி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சாமி. இங்கே சப்ஸ்கிரைப் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ட்ரெஸ்ட் ஆர்ட்ஸ் எல்லாம் அருமை. மிக்க சந்தோஷம் கேஆர்சி வா. கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லவே இல்லை, இருக்கட்டும். என்ன முருகா கேட்டீங்க? எனக்கு தெரியலையே முருகா, சொல்லுங்க. என்னன்னு சொல்லுங்க முருகா. டிஆர் என்ன டிஆர்? வாங்க வணக்கம். தினேஷ் கிருஷ்ணா சகோ வாடி தங்கப்பில வணக்கம். வாங்க சகோதரரே. ஹாய் புன்னகை அரசி, லைக் போட்டாச்சு. இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டே சகோதரரே, நீங்கள் சாப்பிட்டீங்களா? My channel name Kavi காவியம் கலை. நீங்கள் சேனல் வச்சுருக்கீங்களா? சூப்பர் சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள். My name Arumugam. ஓ சரி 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 சரி. என்ன வேலை பண்ணுறீங்க? என் தோழி குடும்பத்தோடு தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். மிக்க சந்தோஷம் முருகா, மிக்க நன்றி முருகா. நானே அது நானே நாலாவது லைக் போட்டது மானே. சரி அண்ணா, எனக்கு கொஞ்சம் தலைவலி இருக்கு அண்ணா. வரும் வரும் விடுங்க, கவலைப்படாதீங்க. சரி கேஆர்சிமா நானே. சரி அண்ணா. வீரப்பூர் கார்த்திக் வருவார்லாம்? ஆமாம், அதான் சொன்னேன். Painting artist. ஓ அப்படியா, சூப்பர் சூப்பர். நீங்கள் அதையே எடுத்து வீடியோலாம் போடுறீங்களா? செம்ம. கமல் கிஷோர் சகோ வணக்கம். நான் ஏற்கனவே வீரப்பூர் வந்திருக்கேன். ஆமாம் தினேஷ், நான் சொல்லியிருந்தீங்க தானே, திருவிழாவுக்கு வந்தீங்கன்னு சொன்னீங்க தானே. ஹாய்மா, வாருங்கள் வணக்கம். கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு. ஹாய் சகோதரி, தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க. ஹாய் ஷாம். ஹாய் அக்கா, வாங்க ஷாம் தங்கம் வணக்கம். ஷாம் தங்கம் எப்படி சாமி இருக்க? கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு சகோதரர், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலே வந்து சப்ஸ்கிரைப் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கொடுத்துருங்க. தினேஷ் கிருஷ்ணன் சகோ வணக்கம். வணக்கம் சகோதரி, வாருங்கள் சிஎஸ் அண்ணா வணக்கம். வணக்கம் அண்ணா. சாம் அகிலன் சகோ வணக்கம். கேஸ்மா சொல்லியிருக்காங்க. இல்லை வேண்டுதல். ஓ வேண்டுதல். ஓ சரி சரி சரி. ஏழாவது லைக். ரொம்ப சந்தோஷம் சிஎஸ் அண்ணா. நான் கரும கவுண்டன்பட்டி. ஓ அப்படியா, கருமன் கவுண்டன்பட்டியா? சரி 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 சரி. சிஎஸ் சகோ வணக்கம். கேஆர் சகோ வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? உங்கள் பேர் சொல்லுங்க. கன்ஸ்ட்ரக்ஷன், உங்கள் பேர் சொல்லுங்க. அடி ஆத்தே, Harini live க்கு வந்துருச்சு. வணக்கம் திருப்பூர் முருகேசன். வாருங்கள் முருகேசனா வணக்கம். ஹாய் முருகேசனா. முருகா என்ன முருகா கேட்டீங்க சொல்லுங்க முருகா. அனைத்து பாச உறவுகளுக்கும் இனிய குட் நைட் அம்மா. குட் நைட் முருகா. கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை சகோ வணக்கம். கேஸ்மா சொல்லியிருக்காங்க. Hi Gokulam vision media. Hi Gokulam சகோதரி வாருங்கள் வணக்கம். வளகாப்பு நிகழ்ச்சி முடிந்துவிட்டது. மிக்க சந்தோஷம். ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வாழ்த்துக்கள். நேரில் வந்து அழைக்க இயலவில்லை. பரவாயில்ல பரவாயில்ல அண்ணா, நீங்கள் சொன்னதே ரொம்ப ரொம்ப பெருசு. நல்லா இருக்கீங்களா கோகுலம் அண்ணா? எப்போ வளகாப்பு முடிஞ்சது? வணக்கம் கேஆர்சி சகோ. தினேஷ் கிருஷ்ணன் சொல்லியிருக்காங்க. ஹாய்டா தங்கம், சாப்பிட்டியா? வாங்க பரத்மா, சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? இன்று வெளிவந்த அனைத்து வீடியோக்களும் அருமை. மிக்க சந்தோஷம் கேஆர்சி, மிக்க சந்தோஷம் சிஎஸ் அண்ணா, மிக்க நன்றி. மணப்பாறையில் நீங்கள் எந்த பகுதி? நான் வந்து மணப்பாறை தான், மணப்பாறையே தான் சகோதரரே. ஹாய் பிரியன் தங்கம். ஹாய் அக்கா. வா பிரியன் தங்கம் வணக்கம் சாமி. வாங்க சதீஷ் தோழரே வணக்கம். தங்கப்பிள்ளை வணக்கம்டா வணக்கம். ஹாய் அம்மா வாடி தங்கம் வணக்கம். சுரேஷ் தங்கப்பிள்ளை ஹாய் அக்கா. வா சாமி வணக்கம். நான் மறுபடியும் வீரப்பூர் வருவேன். கண்டிப்பாக வாங்க அண்ணா, பார்க்கலாம். தோகைமலை கோகுலம் விசன் மீடியா சகோ வணக்கம். அருமை கேசம் அக்கா, உடம்பு இப்போ எப்படி இருக்கு? நல்லா இருக்குடி தங்கம். தலைவலிடி சாமி. சேலை அழகா, சேலை அருமை அழகா இருக்கு. சரிடி தங்கப்பிள்ளை. டுடே என்ன ஸ்பெஷல் சாமி? எதுவும் இல்லை பரத்மா, எப்பவும் போல தான்.
ஓகே, 4/4/2025 4/4. ஓ சரி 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 சரி. செல்லம்மா வணக்கம் நலமா கேசமன் செல்லம்மா சகோதரி வணக்கம். கேஆர் சென்னா இனிய இரவு வணக்கம். செல்லம்மா கூப்பிட்டு அக்கா ஹாஸ்பிட்டல் போகலையா? எனக்கு நீங்கள் லீவு சுரேஷ்மா. சிஎஸ் அண்ணா வணக்கம் சொல்லியிருக்காங்க. நீங்கள் தங்கமா? இல்லை இல்லை பித்தாளை. பித்தாளையா? டுமாரோ என்ன ஸ்பெஷல்னா ஸ்பெஷலாக எதுவும் இல்லைப்பா, எப்பவும் போலே தான் சாதம் அதுதான். அக்கா வணக்கம், சாப்பிட்டீங்களா? வாங்க வணக்கம் தங்கப்பிள்ளை. சின்ன தம்பி சாப்பிட்டே சாமி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? தலைவலியா? ஆமாடி செல்லம். இன்னைக்கு லீவ் விட்டாலுமே தலைவலி வந்துடும் முத்து. அக்கா நாளைக்கு போங்க. சரிடி தங்கப்பிள்ளை சுரேஷ்மா, இனிமேல் தான் live முடித்த பிறகு தான். ஓ சரிம்மா. அக்கா அட்வான்ஸ் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். தங்கப்பிள்ளை உங்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள் சாமி. அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். சூப்பர் கோகுலமா. கொட்டாய் வந்தா வாய் தெரியாது விடுங்க. சரி சரி சரி. நான் கமெண்ட்ல என்ன கேட்டேன் என்று உங்கள் மனதுக்கு தெரியும். ஐயோ நான் பார்க்கலையே முருகா, நான் பார்க்கல முருகா கமெண்ட்டு என்னென்னு. அப்படின்னா நான் அதிலே உங்களுக்கு ரிப்ளை கொடுப்பேனே. இல்லை இல்லை, ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது வைரம். சரி சரி முருகா. சரி முருகா, நான் என்னென்னு கமெண்ட் பார்க்குறேன், பார்த்துட்டு சொல்கிறேன். அக்கா கோல்டு போயிடுச்சா? மோத்தி தங்கம் ஹைடி செல்லம் போயிடுச்சு சாமி. பண்ணி நீங்கள் பண்ணி வாங்க, சூப்பராக இருப்பீங்க. என்னது என்ன சொல்லியிருக்கீங்க தெரியலையே. லைவ்ல என்ன தூக்கம்? எனக்கு எனக்கு இன்னைக்கு இப்போ வர இஷ்டமே இல்லை. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, படிக்கவே முடியல என்னால். நாளை விடியும் பொழுது முக்கனியில் சங்கம் சித்திரைக்கனி என்னுடைய வாழ்த்துக்கள். திருப்பூர் மிக்க நன்றி அண்ணா. முருகா முருகா. எல்லாம் வெயில் ஹீட் ஆயிடுச்சா, எல்லாமே வந்துட்டு சின்ன சின்ன கொப்பளமாக வந்துட்டே இருக்குது. ஃபுல்லாக மூஞ்சி முகம் ஃபுல்லாகவே கொப்பளம் வந்துருச்சு. அது வேற வலிக்குது. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 கொப்பளம் வந்துருச்சு, இங்கே 2 கொப்பளம் வந்துருச்சு, இங்கே ஒன்று வந்துட்டு அது வேற வலிக்கிறதுனால தலை வேற வலிக்குது.
முருகா முருகா, என்ன இது சோதனை? என்ன பிரகாஷ் சகோ சோதனை? எனக்கு தான் வந்து தலைவலிலாம் வருது, நீ உனக்கு என்ன சோதனை? கேர்சிமா கூப்பிட்டுருக்காங்க, எல்லாரும் பார்த்துக்கங்கப்பா ப்ளீஸ்ப்பா. தூக்கம் வருதா? ஆமாம் முத்துக்குட்டி, கோல்டு போயாச்சு, வெள்ளி மட்டும்தான் இருக்கு. ஆமாம் சதீஷ்மா, இப்போ அப்படிதான் இருக்கு. ஹாய் அருணகிரி அண்ணா வணக்கம். 11 லைக் போட்டு விட்டேன் என் செல்லமே. இரவு வணக்கம். சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் அண்ணா. Harini எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் அண்ணா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா அருணகிரி அண்ணா? வாங்க வணக்கம் உமாபதி. ஹாய் டி சாமி. ஹாய் அக்கா. வாங்க உமாபதி தங்கம், நல்லா இருக்கீங்களா சாமி? முருகன் ஹாய்மா. வாங்க முருகன் சகோ வணக்கம். போயிட்டு ரெஸ்ட் எடுங்க. ஆமா பரத்துமா, கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் இருக்கலாம்னு பார்த்தேன். முருகா சுகந்தி ஓகே, பரத் ஓகேம்மா. கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் எதற்கு? என்னன்னு தெரியல முருகா. சொல்லுங்க முருகா, நான் தான் பார்க்கலல்ல, சொல்லுங்க. பாசமுள்ள உறவுகளை பாசத்தை மனதில் மட்டும் வைத்துக்கொண்டு live க்கு வராமல் இருந்தீர்கள். வாங்க வாங்க அனைவரும் வாங்க. சூப்பர் சிஎஸ்அண்ணா. முருகா சொல்லுங்க முருகா, எனக்கு தெரியல முருகா. டுமாரோ டெம்பிள் போக போறேன். அப்படியா? கண்டிப்பா போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. என்னது? நாராயணா. அதிகமா இருக்கு. அதான் ஏன்னு தெரியல. மா பலா வாழை வாங்கியாச்சா Harini? இல்ல முருகேசன், நான் நல்லா அதில் மாதிரிலாம் செஞ்சது இல்லை முருகேசன்னா. அந்த மாதிரி எதுவும் செஞ்சது இல்லை நான் இவ்வளோ நாள் வரையுமே. அக்கா உன்னை பார்த்தாலே என் முகத்தில் தானா சிரிப்பு வருதுக்கா. சிரிடி தங்கம், காசா பணமா சிரிக்கிறதானே சிரி. அதனால என்ன தங்கப்பிள்ள, அதிகம் யோசிக்காமல் நடப்பது அனைத்தும் நன்மைக்கே என்று மனதில் நினைத்து நீங்கள் செய்யும் வேலையில் எப்போதும் போல் இருங்க. ஆமா கேசுமா, எங்க டாக்டர் அப்படிதான் சொல்லுவாங்க. அக்கா நீங்க சுந்தரி சீரியல் கோபி மாதிரி இருக்கீங்க. சுந்தரி சீரியல் நேற்று கூட யாரோ சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். 2 நாளைக்கு முன்னாடி யாரோ சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க என்கிட்ட. ரொம்ப சந்தோஷம் உமாபதி தங்கம். என்ன live தினமும் பண்றீங்களா இல்லை தூங்குறீங்களா? இந்த விடியலை ஒன்று புரியவில்லை சிஸ்டர். அதிரசம் பிரகாஷ்க்கு அதிரசம் பார்சல். தனப்பிரியன் சகோ தம்பி, தனப்பிரியன் தம்பி சகோ வணக்கம். தம்பி வணக்கம். கேர் சும்மா சொல்லியிருக்காங்க. ஹாய்மா வாங்க வணக்கம். தமிழன் தங்க வாசாமி வணக்கம். கேஆர் சகோ வணக்கம். பிரகாஷ் சகோ வணக்கம். Cute smile super. மிக்க சந்தோஷம், மிக்க சந்தோஷம். மதிய live வருவதில்லை ஏன்? வரதில்லை கோகுலம் அண்ணா.
நீங்க ஒன்லி ஹீரோயின் பிரியாமணி மாதிரி இருக்கீங்க. <laughs> சரி சரிம்மா. பிம்பிள்ஸ் அதிகமாக இருந்தால் பணம் நிறைய வரப்போகுதுன்னு அர்த்தம். நீங்கள் அதற்கு தயாராக இருங்கள். கண்டிப்பாக சதீஷ் தோழரே. வாரே வா காதல் வாராயோ வாராயோ காதல் கொள்ள. ஏ பூவோடு பேசாத காற்றே அந்த அதானே, அது ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு 4 லைன் வேணா எழுதுங்க, நான் பாடுறேன். யூடியூப்பில் எல்லாமே லைவுமே டல்லா இருக்குது. இல்லை சிஎஸ் அண்ணா, சும்மா வெறும் போஸ்ட் மட்டும் தான் சிஎஸ் அண்ணா போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா 800 லைக்கு 700 லைக்கெல்லாம் வந்திருக்கு அண்ணா. அந்த மாதிரிலாம் வருது. நமக்கு தான் சிஎஸ் அண்ணா வரமாட்டேங்குது. உமாபதி எலக்ட்ரிஷியன் சகோ வணக்கம். கேஎஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அஜித்து ஹாய் ஜோசியர். அஜித்மா உங்களுக்கு தான் நான் வந்து குறி சொல்ல போகிறேன். பருத்தி வீரன் பிரியாமணி டைலாகு எதனா சொல்லுங்க. இன்னைக்கு சொல்கிற மாதிரி இல்லை பரத்துமா, கண்டிப்பாக நாளைக்கு நான் சொல்கிறேன் சரியா? எப்போ பாரு நான் live வந்தாலே கொட்டாய் விட வேண்டியது. இருங்கள் நான் போய் துணி எடுத்து விட்டு வருகிறேன். உங்கள் வாயை அடைத்து விடுகிறேன். ஐயையோ பிரகாஷ் தங்கம், அப்படியெல்லாம் வேணாம் சாமி. ஒரு வருஷமா live வருபவர்களுக்கு என்ன செய்ய போறீர்கள்? எப்போதாவது ஆஃபர் உண்டா? இதில் என்ன ஆஃபர்? ஓகேப்பா, ஓகே பரத்துமா. கோணி வாங்க வைங்க, மார்க்கெட்டில் கோணி வாங்கி வைங்க. கோணியா சாக்கா? எதுக்காக வைக்கணும்? விஜயராஜ் ஹாய் சிஸ்டர் வாங்க. விஜயராஜ்மா வணக்கம். ஹாய் சாமி. ஹாய் தங்கம் வாங்க வணக்கம். சாதம் சாதம் தானே. ஹாய் தங்கம். ஆமாம் சிஎஸ் சகோ, அதான் உண்மை. சொல்லுங்க செல்லம்மா அம்மா கிட்ட. ஓகே தங்கப்பிள்ள. ஒரே கறிக்கடை வீடியோவா இருக்கு. இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதாலா தெரியல சிஎஸ் நான் வரதை எடுத்து போட்டுவிடணும் நீ தான். அதான் போகிறாங்க போகுது. நான்வெஜ் தான் போகும் போல இருக்கு வீடியோஸு. ஹாய் மதனி வாங்க. கொழுந்தனாரே வணக்கம். Advance happy new year. இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துகள். மியூசிக் என்ன மியூசிக்? ரீசார்ஜ் மாதம் மாதம் தான் பண்ணுவீங்களா? இல்லை மொத்தமாக பண்ணிடுவீங்களா? இல்லை நான் வந்து 3 மாதத்துக்கு ஒட்டுக்கா போட்டுருவேன். 1000 சில்லற ரூபா ஒட்டுக்கா போட்டுருவேன். பணம் கட்டி வைத்து விடத்தான். ஓ சூப்பர் சூப்பர்.
கோகுலமண்ணா செம்ம மாசு. இது இப்போ நாளைக்கு போய் வாங்கிட்டு வரேன் சாக்கு. அதில் பணத்தை கட்டி வச்சிடலாம். எவ்வளோதான் சொல்கிறது கேஆர்சி என்ன? ஓகே, வரும் கண்டிப்பாக. நீங்கள் பாருங்கள் விரைவில். அதான் எனக்கு தலைவலி வந்துருச்சா என்னன்னு தெரியல, எல்லா லைவும் பார்த்து பார்த்து. 18 லைக் சிஸ்டர், மிக்க சந்தோஷம். சாப்பிட்டாச்சா மதனி? சாப்பிட்டேன் குழந்தனாரே. நீங்கள் சாப்பிட்டீங்களா குழந்தனாரே? பேசாத காற்றே. இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சகோ தமிழிய. சூப்பர் சூப்பர் தங்கப்பிள்ள, உங்களுக்கும் சாமி புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சாமி. கேஆர்சி சகோ வணக்கம். தம்பி சொல்லியிருக்கான். ஹாய் பியூட்டி, ஹாய்மா. நீ நடந்தா முத்தி தங்கம் என்ன சாமி? பாப்பா, சித்தாவுக்கு ஃபோன் பண்ணியா?
பசிக்குதா?
இல்லை, வாங்கிட்டு வர சொல்லியா மாத்திரை. இன்று யூடியூப் சேனலில் அன்னபூர்ண படம் ஒன்று பார்த்தேன். அந்த அளவுக்கு நன்றாக இருந்தது. எந்த கட்சியிலும் குறை சொல்ல முடியாது. பெண்கள் சாதிக்க சாதி மதம் தடை இல்லை, திறமை இருந்தால் போதும். இதுதான் கதை. சரி அண்ணா. பாப்பா வர சொல்லுமா.
ஆ.
எனக்கு இன்னைக்கு உடம்பு சரியில்லை, நான் நாளைக்கு வரேன்.
அப்படி என்னம்மா உனக்கு பசிக்குது?
என்ன ஆச்சுங்க? ஏன் அடுத்தவங்களை எல்லாம் பார்க்குறீங்க? அப்புறம் பார்க்குறது இல்லையா அடிக்குட்டி? எந்த நிலையிலும் உங்கள் சோர்வை லைவில் காட்டக்கூடாது. நமக்கு அந்த அளவு அன்பான உறவுகள் இல்லையா என்று எத்தனை யூடியூபர்கள் கவலை இருக்கிறார்கள். ஆமா அண்ணா, நான் பரவாயில்ல நினைச்சு தான் வந்தேன். அவ எனக்கு தலை வலிக்குது அண்ணா, எனக்கு உடம்பு முடியல கொஞ்சம்.
ஹலோ சித்தப்பா, அம்மாக்கு பசிக்குதான்.
என்னாச்சுக்கா? ஒன்றும் இல்லடி தங்கம், நல்லா இருக்கேன் சாமி. அக்கா எனக்கு ஒரு பாட்டு பிடிச்சிருக்கு, அந்த பாட்டு பாடுங்க.
ஆ, சரி.
கடவுள் தந்த அழகிய வரலாறு.
அம்மா, சித்தப்பா இப்பெல்லாம் போய்கிட்டு இருக்காங்களாம்மா.
ம்.
ஆ, சித்தப்பா இப்பெல்லாம் போய்கிட்டு இருக்காங்களா?
ஆ பார்க்காதீங்க தயவு செய்து. நல்ல பழைய பாடல் கேளுங்க. சரி கேஆர்சிமா வாங்க. சிலம்புமா வணக்கம். ஏதாவது சிலம்புமா, நமக்கு லைவே போக மாட்டேங்குது சிலம்புமா. அதுக்கு தான் நான் உங்களை கூப்பிட்டேன் நேற்று. என்னன்னு பார்த்து சொல்லுங்க சிலம்பு சகோ. பாப்பா அப்படியே 108க்கு ஃபோன் பண்ணு பாப்பா. அவ பண்ணாலும் பண்ணிடுவா, நீங்கள் வேற. எனக்கு ஏன்னா live ஏன் போக மாட்டேங்குதுன்னு எனக்கு சொல்லுங்க சிலம்புமா. ரைட்டு, தூக்கம் வருகிறது. அனைத்து சொந்தங்களுக்கும் நன்றி. சூப்பர் கோகுலம் அண்ணா, நாளைக்கு வாங்க, ஓய்வெடுங்க சகோதரி. ஆமா சிஎஸ் அண்ணா. ஓகே, இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் அக்கா. சரி சரி தங்கப்பிள்ளை, பிரியன் தங்கம் உனக்கும் சாமி. வாசமறை என்னாச்சு? கம்ம நிறையா படிக்கிறேன். சாரி அண்ணா, நாளைக்கு படிக்கிறேன்.
நான் நாளைக்கு வரேன்.